Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023, co presented by Chennai Amirtha, powered by Yasco shirts and ட்ரௌசர்ஸ்ல இன்னைக்கு என் கூட ayali படத்தின் நாயகி abi nakshatra அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ayali web series படம் சொல்லிட்டு, பட் எனிவேஸ் இந்த மீன் 2023 வெப் சீரிஸ்க்கான சிறந்த வெப் சீரிஸாக வந்து ayali செலக்ட் ஆயிருக்கு. ஸோ எப்படி இருக்கு? ஏன்னா அதோட ரிசப்ஷன் நம்ம கண்கூட பார்த்து போன வருஷமே
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா விகடன் அவார்டுங்கிறது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிளான ஒரு அவார்ட். ஸோ அது எங்க வெப் சீரிஸ்க்கு கிடைச்சது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
ரொம்ப போல்டான ஒரு சப்ஜெக்ட் அது. அதை எடுத்து அதை ட்ரீட் பண்ண விதம் முத்துக்குமார் அவ்வளோ அழகாக எடுத்திருந்தாரு. பட் அதோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ அனுமோல் ஆகட்டும், நீங்களாகட்டும், மதன் ஆகட்டும், எல்லாருமே லவ்லின் ஆகட்டும், எல்லா கதாபாத்திரங்களுமே நம்ம மனசுல விட்டு போகாம இருக்கு. ayali என்ன மாதிரி மாற்றத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு ஆஸ் அ ஆக்டரா?
கண்டிப்பா. எனக்கு பர்சனலா மாற்றத்தை கொடுத்ததை விட சொசைட்டில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
Super super.
அது எல்லாமே என்னோட பிரதிபலிப்பு மூலியமா வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, சொசைட்டியோட சேஞ்சஸ் எல்லாமே எனக்கு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க. நிறைய பப்ளிக் என்கிட்ட சொல்றாங்க. நிறைய பேர் பர்சனலா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ணியிருந்தாங்க.
ஓ,
ஸோ எங்க ஏரியால இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் ஷூட்டிங் நாங்கள் நிறைய இடத்துல போய் பார்த்தோம், நிறைய கிராமங்களுக்கு விசிட் பண்ணோம். அங்கேயும் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு, சைல்ட் மேரேஜ் அந்த மாதிரி. ஸோ அங்கே போய் அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஒரு பெரிய திருப்தி ஒரு இருக்கு. கண்டிப்பா.
அந்த பாண்ட் அப்பா மகள், நீங்க ஐ மீன் அப்பா மகள், அஃப்கோர்ஸ் அம்மா, இந்த மூணு பேருக்கும் உள்ள ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமா ஆமா
ரொம்ப பாசமான அப்பா அம்மா எந்த இடத்துல விட்டு தராம.
ஆமா.
அது பார்க்கும்போது ஸ்க்ரீன்ல எப்படி இருந்துச்சு? லைக் நீங்க
நாங்க வந்து அப்பா அம்மாவை விட ஃப்ரெண்ட்ஸாக தான் அதிகமா இருந்திருக்கோம் ஸ்பாட்ல.
ஓ ஓகே,
ஸோ பயங்கர கலாட்டா ஃபன் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அவுட்புட் பார்க்கும்போது என் ரியல் அப்பா அம்மா விடயே மிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது.
ஆமா ஆமா, அந்த காம்போவே அழகா செட் ஆயிருந்தது. யா.
ஃபைனலாக ஒரு question. So King Makers IAS Academy சார்பா உங்க லைஃப்ல ஒரு இன்ஸ்பிரேஷனா நீங்க பாக்குறாங்களா யாரை சொல்லுவீங்க?
என் லைஃப்ல நான் அஃப்கோர்ஸ் என்னோட பேரண்ட்ஸ் தான், அப்பா அண்ட் அம்மா போத்.
Parents.
ஸோ ஒரு ஹஸ்பண்டாக இருந்து ஒய்ஃபுக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அந்த விதத்தில் பார்த்தா என்னோட அப்பா வந்து எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். அண்ட் அம்மாவும் அதே மாதிரி தான். ஸோ பெரிய அவங்க பயங்கர போல்ட் அண்ட் மோட்டிவேட் பண்ணுற விஷயங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ அதனால அவங்க தான் என்னோட பெரிய inspiration.
Very nice, very nice. Thank you so much Abhi.
Thank you so much.
And ஒரு ஸ்மால் கிஃப்ட்.
வணக்கம் and very very warm welcome. Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023, co presented by Chennai Amirtha, powered by Yasco. So இன்னைக்கு இந்த ரெட் கார்பெட்ல யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அயலியினுடைய இயக்குனர் we have Muthukumar அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரைட், ஸோ இன்னைக்கு வந்து ஒரு விருது உங்களுக்காக காத்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இதுல நம்மளுடைய வெப் சீரிஸோ நம்மளுடைய ஒரு கிரியேஷன் வந்து வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். உங்களுக்கு இந்த மேடை எவ்வளவு ஸ்பெஷல்?
இல்ல, இந்த மேடை எப்போதுமே ஸ்பெஷல் தான். ஏன்னா மேடை பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். நிறைய ஸ்டார்ஸ் அவங்களோட நிறைய விஷயங்கள் இந்த மேடைங்கிறது நமக்கு ஒரு ப்ரெஸ்டீஜியஸான இடம். இதை பார்த்து தான் இன்ஸ்பைரிங் நிறைய பேரோட மொமெண்ட்ஸ்லாம் பார்த்து வளர்ந்தோம். இங்கே நமக்கு இடம் கிடைக்குங்கிறது வந்து கைண்ட் ஆஃப் எக்ஸைட்டிங் தான், எதிர்பார்க்கல.
Right, okay
and it's ஒரு மெயின் ஸ்ட்ரீமை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகிற ஒரு இது. ஸோ ஓடிடி பிளாட்ஃபார்மும் ஒரு மெயின் ஸ்ட்ரீமாக மாற்றுறத, அதுக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்கிறதுங்கிறது வந்து இட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் எனக்கு கிடைச்சிருக்கு, இன்னும் ஹாப்பியாக இருக்குது. எங்கள் டீம் கிடைச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, I think அந்த 2023 ஒரு பஞ்ச் ஆஃப் அமேசிங் கிரியேட்டர்ஸை வந்து இண்டஸ்ட்ரி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வரிசையில நிறைய புது படங்கள், நிறைய புது வெப் சீரிஸ், புது புது இயக்குனர்கள் பார்க்க முடிஞ்சது. உங்களுடைய அயலியை தாண்டி உங்களுக்கு ரொம்ப கவர்ந்த திரைப்படம் 2023னா அது எதுவா?
இல்லை, ரியலி அது ஒரு பெரிய லிஸ்ட்டு. ஆக்சுவலாக எல்லாரும் இப்போ இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக வேறு ஆகிட்டோம். ரொம்ப நம்ம பார்க்கிங்லேருந்து ஒரு தொழிலேருந்து அந்த டைமில் வந்து அது ஜோ நிறைய லிஸ்ட் ஏதாவது மிஸ் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன் பதட்டத்தில்.
Right,
கொஸ்டின் கேட்கும் பொழுது பெரிய லிஸ்ட் அந்த இயர் ஃபுல்லாகவுமே வந்தது எல்லாமே ரொம்ப பிளாஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, யூனிக்காக இருந்தது அதனோட ஸ்டைலில்.
okay okay, right right,
ஆக்சுவலாக இன்னொரு இயர் அது மாதிரி இருக்குமான்னு தெரில. பட் இயர் ஒவ்வொரு இயரும் அதை கிராஸ் பண்ணணும்னு நானும் விருப்பப்படுறேன். அது மாதிரி
super. Right. So Ayali already உங்களுடைய இது நாங்க பார்த்துட்டோம், கிரியேஷனாக சோஷியலி சென்சிபிள் சப்ஜெக்டை எடுத்து ஹேண்டில் பண்ணிருக்கீங்க. அடுத்து நீங்க பண்ணக்கூடிய கிரியேஷன் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது வெப் சீரிஸா, படமா, இல்லை எப்படி வரும்?
அது இல்லை ஃபிலிம் தான் ஆக்சுவலாக இப்போ ட்ரை பண்ணிருக்கேன். ரைட்டிங் போயிட்டுருக்கு, process டிஸ்கஷன்ஸும் போயிட்டுருக்கு.
Okay,
விரைவில் வரும், நியூஸ் வரும்னு நினைக்கிறேன்.
right, we really look forward to that. And உங்களுக்கும் விகடனுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ட் பத்தி சொல்லுங்க.
எப்பொழுதுமே புக்கு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் திங் வந்து அந்த புக்கு, அந்த புக்கில் வர கட்டுரைகள், அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனாலிட்டிஸ் பற்றி இருக்கும், சோஷியல் இஷ்யூஸ் பற்றி இருக்கும். சொல்லப்போனால் இதில் நிறைய சோஷியல் இஷ்யூஸ் வந்து இதுலேருந்தே படித்து நாங்கள் தெரிஞ்சிருந்திருக்கோம்.
Right
பெரிய ரைட்டர்ஸ், இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டிஸோட ரைட்டிங் அதிலலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பயங்கரமான மொமெண்ட்ஸ். அதெல்லாமே முதல்ல வந்து இந்த மாதிரி இவ்வளோ வெர்சட்டாலிட்டி இருக்குது, இவ்வளோ உலகத்துக்குள்ளே இருக்குங்கிறதெல்லாம் அறிமுகப்படுத்தினதே Vikatan தான் அந்த வகையில்.
right, very very well sir. Sir, thank you so much for being here. ஒரு பெரிய பெரிய நன்றி உங்களுக்கு. அண்ட் உங்களுக்கு ஆர்கேஜி கீ வழங்கக்கூடிய ஒரு அழகான gift hamper. Thank you so much for being here. சுவையோட night போய் நீங்க டின்னர் சாப்பிடணும் அப்படிங்கறக்காக ஆர்கேஜி கீ வழங்கக்கூடிய ஒரு அழகான gift.
Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் 2023 co presented by Chennai Samatha, powered by Yasco. இந்த ரெட் கார்பெட்ல நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபத்ரா அவங்க தான். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். அண்ட் பொம்மை நாயகி படத்துக்காக வந்து நாமினியா நீங்க வந்து இருந்தீங்க. ஸோ அது எவ்வளோ பெருமையா இருந்துச்சு மேம், விகடன் அவார்ட்ஸ்ல இப்படி நாமினியா இருக்கிறது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாமினேஷன்ல இருக்கிற மற்றவங்க பேருக்கும்
நன்றிகள்.
கங்க்ராச்சுலேஷன். அண்ட் இங்கே அஃப்கோர்ஸ் விகடன் அழைப்புன்றது ஒரு முக்கியமான எனி ஆர்டிஸ்ட் இது எதிர்பார்க்குற ஒரு விழா.
எஸ்,
அதில் பொம்மை நாயகி நோட்டீஸ் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த காஸ்ட் அண்ட் க்ரூ அவங்களுக்கும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
அடுத்தடுத்த படங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம் இப்போ?
ஒரு கேப்க்கு அப்புறம் இப்போதான் நான் திரும்ப ஸ்டார்ட் பண்றேன்.
Okay, nice nice.
இப்போ this year I'll be more active.
அப்போ உங்களுக்குன்னு ஒரு இப்போ சினிமா ஆசை இருக்கு, அப்போ ஒரு ட்ரீம் ரோல்னு நிச்சயமா ஒரு ஆசை இருக்கும். உங்களுக்குன்ற ட்ரீம் ரோல் எது பண்ணணும்னு ஆசைன்றதை இந்த விகடன் அவார்ட் 2023ல நீங்க பதிவு பண்றீங்க.
Dream role, it's more of story.
Okay,
ரோலுன்னு இல்லை, I want to be part of முக்கியமான கதைகள்ல இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
முக்கியமான கதைகள். உங்களோட ஃபேவரட் டைரக்டர், இவங்களோட ஒர்க் பண்ண எனக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்ற அந்த dream director?
Actually it's happening. நான் ஒவ்வொருத்தர் யாரு கூட எல்லாம் ஒர்க் பண்ணணும்னு விரும்புறேனோ அது எதிர்பார்க்கல, பட் ஆனால் நடந்துட்டு இருக்கு.
ஆல்ரெடி நடந்திருக்கு மேம், நடக்க போறது யார் யாரெல்லாம்?
இருக்கு, நடந்துட்ட பிறகு சொல்றேன்.
அதுதான் எப்படி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. And thank you so much for being part in Vikatan awards ma'am. Ananda Vikatan அப்படின்னா சுபத்ரா அவங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஆனந்த விகடன்ற அந்த நேம் பின்னாடி உங்களுக்கு ஞாபகம் என்ன வரும்?
என்ன? ஓ, ஆனந்த விகடன். நான் வந்து வளர்ந்தது பாரிஸ்ல. எங்களுக்கு அங்க வார வாரம் வந்து இது பத்திரிக்கை வர்றது வந்து அந்த டைம் பத்திரிக்கை பிரிண்டட் வெர்ஷன் வந்து எங்களுக்கு அது ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதுவும் எங்க சித்தப்பா வந்து அதை விரும்பி படிக்கிற ஒரு பத்திரிக்கை. ஸோ ஒரு வாரம் கூட வந்து அப்ரோட்லயும் நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம்.
Okay, thank you so much ma'am. அவ்வளோ ப்ரெஸ்டீஜியஸான விஷயங்கள்ல நீங்கள் இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. நன்றி மேம். ஸோ நீங்கள் எங்கள் விழாவில் கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு ஆர்கேஜி கீழேருந்து ஒரு சூப்பரான gift ma'am, gift hamper. Thank you so much.
இன்னைக்கு இந்த சினிமா விருதுகள் இவ்வளவு பிரம்மாண்டமாக நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் நம்மளுடைய ஸ்பான்சர்ஸ். அண்ட் கண்டிப்பாக அவங்கள thank பண்ணியே ஆகணும். ஸோ எங்களுடைய டைட்டில் ஸ்பான்சர் சத்யா ஏஜென்சி. சத்யா என்றாலே சந்தோஷம் தான். வழங்குகிறோம் சந்தோஷத்தை வாங்கும் பொழுதும் வாங்கிய பிறகும். Co presented by Chennai Amirtha International Aviation and Hotel Management College, powered by Yasco Shirts and Trousers. Associate sponsors GT Holidays, South India's number 1 travel brand, Sathyabama Institute of Science and Technology, Apollo Hospitals, Kingmaker IAS Academy, by IAS, for IAS, we teach and you reach. Gold partner Lalita Jewellery, food partner Geetham Veg Restaurant, Relish the Ragas of Real Taste, Realty partner i5 Housing and Properties, Ungal Kanavu Nilam Engalidathil, Special partners Lakshmi Ceramics, India's number 1 retailer, Zodis, together is beautiful, 999 prestigious Lungigal, அணிந்து மகிழ்வீர் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தத்தை, ஆர்கேஜி நெய் கமகம மனம் நலம் தரும் தினம், MedPlus 50 to 80% discount and MedPlus brand of medicines, hearing partner Astra Hearing Care, we help ears to hear, dairy partner Tamil Paal, கறந்த பாலின் மனம் மாறாத சுவையுடன் தமிழ் பசும்பால், savings partner Sri Visalam Chit Funds Limited, தலைமுறைகள் கடந்த மக்கள் சேவையில், outdoor partner Next Advertising Solutions, think outdoor think next, metro partner Mark Metro, sole concessionaire for Chennai Metro Stations branding. Digital OOH partner Skyrams, Grow Beyond Sky, Multiplex partner AGS Cinemas, Namma Chennai, Namma Cinemas, Radio partner Radio City 91.1 FM.